இங்க கடவுளா இருக்கிறவரே எனக்கு இந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காரு. கூட இருந்தவங்க என்னாச்சுன்னு கேட்க அவரோ காலையில இருந்து எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்துச்சு தெரியுமான்னு நடந்தது சொல்றாரு. அங்க ஒரு அம்மா கடவுள்கிட்ட என் பையனுக்கு இன்னைக்கு எக்ஸாம், நீ தான் கூட இருந்து அவனை பாத்துக்கணும்னு வேண்டுறாங்க. அதே நேரம் இன்னொரு பையன் கடவுள்கிட்ட எனக்கு இன்னைக்கு எக்ஸாம், அதுக்கு பிட்டடிக்க போறேன், நான் மாட்டாம இருக்க நீங்க தான் என் கூட இருந்து காப்பாத்தணும்னு வேண்டான். அவன் இந்த பிட்டையே சாமி படத்துக்குள்ள வச்சு கொண்டு போறான். கடவுள் இதெல்லாம் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என் தீவிரமான பக்தர்கள், இதுல நான் யார் கூட இருப்பேன்னு அழுதுகிட்டே கேக்குறாரு. அப்ப அவர் கூட இருந்தவங்க இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு அவரை சமாதானம் பண்ண பாக்குறாங்க. அவரோ இதை விட பெரிய கொடுமை நடந்துச்சுன்னு பிளாஷ்பேக்க சொல்றாரு. அங்க ஒரு சேட்டு தங்கத்தை கடத்திட்டு வந்து வீட்டுல ஒளிச்சு வச்சிருக்கான். அவன் கடவுள் கிட்ட தங்கம் திருடு போக கூடாது, நீங்க தான் பாத்துக்கணும்னு வேண்டான். அப்போ ஒரு திருடு சேட்டு வீட்டுக்குள்ள ஏறிட்டு கடவுள் கிட்ட இந்த தங்கத்தை எப்படியாச்சும் திருடணும், நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்னு வேண்டான். அதே நேரம் இவன் திருட போறது தெரிஞ்சு ஒரு போலீஸ் அந்த ஏரியாக்கு வந்துடுறாரு. அவர் கடவுள் கிட்ட இந்த திருடனை பிடிச்சா எனக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும், அதுக்கு நீங்க தான் துணை இருக்கணும்னு வேண்டாரு. இதை கேட்ட கூட இருந்தவங்க இது எப்பவும் நடக்கிறது தானே, இதுக்கா ஃபீல் பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்ப கடவுள் இதுவரை நடந்தது கூட மன்னிச்சிருவேன், கடைசியா ஒருத்தன் ஒரு கொடூரமான வேண்டுதலை கேட்டா அதை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்றாரு. பார்த்தா அந்த படத்தை எடுத்த டைரக்டர் கடவுள் கிட்ட நான் எடுத்த படம் movie of the week award வாங்கணும்னு வேண்டாரு. இதை கேட்ட கடவுளே இந்த படத்துக்கு அவார்டு கொடுக்குற சக்தி எனக்கு கிடையாது, நான் கடவுள் வேலையை விட்டே விலகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு.